ஹலோ நண்பர்களே, அரசு ஊழியர்கள் சம்பளப் பட்டியல் விஷயமா புதிய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அரசு ஊழியர்களுக்கு வழங்கப்படும் சம்பள நடைமுறைகள் அனைத்தும் டிஜிட்டல் மயமாக்கம் செய்யப்பட்டுள்ளன. இதற்காக ifhrms என்ற மேலாண்மை சிஸ்டம் கடந்த இரண்டாயிரத்து இருபது ஜனவரியில் அமல்படுத்தப்பட்டது. இதன் வழியாக தான் இ டேட்டா அடிப்படையில் சம்பளம் மற்றும் இதர பட்டியல்கள் தொடர்பான ரசீதுகள் பெறப்படும். இது அக்கவுண்டன்ட் ஜெனரலுக்கு அனுப்பி வைக்கப்படும். இவர் சரிபார்த்த பின்னர் ரிசர்வ் வங்கியின் இ குபேர் வழியாக பயனாளர்களின் வங்கி கணக்குகளில் குறிப்பிட்ட தேதியில் சம்பளம் வரவு வைக்கப்படும். இது முதலில் கரூர் மாவட்டத்தில் பயன்பாட்டிற்கு வந்தது. பின்னர் அனைத்து மாவட்ட கருவூலங்களிலும் மற்றும் சம்பள கணக்கு அலுவலகங்களிலும் செயல்படுத்தப்பட்டது. தற்போது அக்கவுண்டன்ட் ஜெனரலின் வேலையை எளிமைப்படுத்தும் வகையில் டிஏஎஸ் எனப்படும் டிஜிட்டல் ஆடிட் மற்றும் அக்கவுண்டிங் சிஸ்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் அனைத்து சம்பள பட்டியல்கள், இதர பட்டியல்கள் மற்றும் இதர இணைப்புகளை ஆன்லைனில் எளிதாக சரிபார்த்து விடலாம். இந்நிலையில் பிப்ரவரி ஒன்று முதல் ஆன்லைன் அல்லாத வழக்கமான கோப்புகளையும் அனுப்பி ஒப்புதல் பெறலாம் என்று கருவூலம் மற்றும் கணக்குத்துறை தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அனைத்து மாவட்ட கருவூல மற்றும் சம்பள கணக்கு அலுவலக அதிகாரிகளுக்கும் கருவூல மற்றும் கணக்குத்துறை இயக்குனர் அவர்கள் சுற்றறிக்கை அனுப்பியுள்ளார். அதில் பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மாதத்திற்கான சம்பளம் மற்றும் இதர பட்டியல்களை கோப்புகளாக சமர்ப்பிக்கலாம். இவற்றை மாவட்ட கருவூல அதிகாரி அல்லது சம்பள மற்றும் கணக்குத்துறை அதிகாரி சேகரித்து வைத்துக் கொள்ள வேண்டும். மேலும் சம்பளம் வழங்கும் நாளிற்கு குறைந்தது இரண்டு நாட்கள் முன்னதாக சம்பளப் பட்டியலை சமர்ப்பிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். சம்பளத்தை விடுவிப்பதற்கு அனைத்து வழிகாட்டுதல்களையும் எந்தவித மாற்றங்களுக்கும் உட்படாமல் சரியான முறையில் பின்பற்ற வேண்டும் என கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இது அரசு ஊழியர்கள் மத்தியில் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது.